சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் இன்னைக்கு 13 ட்ரோன்களோடு ஒரு வீடியோக்களை வேற வெளியிட்டிருக்காங்க போராளிகள். எல்லாமே ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். முதல் விஷயமே, காசால நேற்று நடந்த தாக்குதலில் கூட இதுவரையும் 51 பேர் வந்து இறந்திருக்காங்க. 45 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து அங்கே அத்துமீறல்கள் அதிகமாயிட்டு தான் இருக்குது. அதுலேயும் வந்து ட்ரம்ப் வந்து ஆட்சி காலம் வந்து ரொம்ப நெருங்கிட்டே இருக்குது. பதவி ஏற்க போகிறாங்க, 20ஆம் தேதி பதவி வேற ஏற்க போகிறாங்க. அதனால தொடர்ந்து நிறைய அழுத்தங்கள் ட்ரம்ப் சைட்லேருந்தும் வந்துட்டு இருக்கு. இதுக்கு முன்னாடியே வந்து காசாவில் நீங்கள் நரகத்தை பார்ப்பீங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. ஒரு தடவை கிடையாது, ரெண்டு தடவை சொல்லியிருந்தாங்க. அப்போவே வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள்லாம் ஏற்கனவே நாங்கள் நரகத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி என்ன பண்ணியிருந்தாங்கன்னா, காசாவில் இன்னி என்ன பார்க்கறதுக்கு இருக்குது, எல்லாமே அப்படிதான் நடந்துட்டு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது இல்லாமல் இப்போ மூன்றாவது தடவையாக ஒரு சின்ன மாற்றத்தோடு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காசாக்குள்ளே இருக்கக்கூடிய நரகமே வெடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் இப்போது வந்து காசாவுக்கு எதிராக சொல்லியிருக்காங்க. அதனால இன்னைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் வந்து கடுமையான வார்த்தையோட வந்து விமர்சிச்சிருக்காங்க ட்ரம்ப்பை பற்றி. நீங்க ஒழுக்கமான வார்த்தைகளை கொண்டு வந்து பேசுங்க, ஒரு ராஜதந்திர ரீதியான பேச்சுகளெல்லாம் பேசும்போது இப்படி ஒரு ஒழுங்கீனமான வார்த்தைகளை கொண்டெல்லாம் பேசக்கூடாது. உங்க இஷ்டத்துக்கு நீங்க ரவுடி மாதிரி எல்லாரையும் மிரட்டிட்டு இருக்கக்கூடாது. அதுவும் பாலஸ்தீனத்துல அதை நீங்க எதிர்பார்க்காதீங்க. நீங்க ஒரு வார்த்தையை சொல்லிட்டா நாங்கள் அப்படியே பயந்துருவோம், அது கட்டுப்படுவோம்லாம் நீங்க நினைக்கக்கூடாது. நீங்க இதுக்கு முன்னாடி என்ன சொன்னீங்க, காசாவில் வந்து நரகத்தை பார்ப்பீங்க நீங்க, இப்போ காசாக்குள்ள இருக்கக்கூடிய நரகமே வெடிக்க போகுதுன்னுலாம் சொல்றீங்க. இந்த மாதிரியான அறிவிப்புகள் எல்லாம் நீங்க கொடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டு மிரட்டியிருக்காங்க. இந்த மாதிரியான அறிவிப்பை வந்து ட்ரம்ப் கொடுக்கறத வந்து தவிர்க்க வேண்டும்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒசாமா ஹம்தான் அவர்கள் வந்து அவங்க மட்டும் கிடையாது, இன்னைக்கு வந்து பார்த்தா கத்தார் சைட்ல இருந்தும் நிறைய நாடுகள்ல இருந்துமே அதை சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து மிரட்டக்கூடிய தோணியிலேயே பேசுறது, பயப்படுத்துற மாதிரியே பேசுறதெல்லாம் வந்து ட்ரம்ப்புடைய ஒரு யுக்தியாக இருந்துட்டு இருக்கு. ஆட்சிக்கு வரக்கு முன்னாடி இதை ஆரம்பிச்சிட்டாரு, இதை தவிர்த்து கொள்ள வேண்டும் அமெரிக்கா. எல்லா நாட்டிலையுமே இதை தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாரையுமே மிரட்டிட்டு இருக்காங்க. பொருளாதார தடையை போட்டுருவோம், எங்க பேச்சை கேட்காட்டினா அவ்வளோதாங்கிற அளவுக்கு வந்து மிரட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு நிறைய பேர் வந்து இதை கண்டனமாக தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒசாமா ஹம்தான் அவர்கள் சொல்லும் போது சொல்றாங்க, நீங்க எங்களை மிரட்டி எந்த பிரயோஜனமும் இல்லை, இந்த போரை நாங்களா நடத்திட்டு இருக்கோம், சும்மா பிணை கைதிகள் விடுங்கன்னு மட்டும் சொல்லிட்டே இருக்கிறீங்க, வேற எதுவுமே பேச மாட்டேங்கிறீங்க. போர் நிற்கணும்னா நீங்க முதல்ல வந்து நெத்தன்யாகுவை சொல்லுங்க, நெத்தன்யாகுவை மிரட்டுங்க, அவருக்கு ஆர்டர் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா போர் நின்றதுக்கப்புறம் நாங்களே பிணை கைதிகளை விட தான் போறோம். ஆனா எதையுமே பேசாம ஒட்டுமொத்த பிணை கைதிகளையுமே வந்து சும்மா விடணும் அப்படிங்கிற மாதிரி வந்து மிரட்டலான அறிவிப்பு கொடுக்கறது எந்த பலனும் அளிக்காது அப்படிங்கிறதை ஒசாமா ஹம்தான் அவர்கள் இன்னைக்கு மறுபடியும் வலியுறுத்தி இருக்காரு. இது இல்லாம மறுபடியும் மீண்டும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நேத்து வந்து இஸ்ரேல் தரப்புல இருந்து ஒரு மேப் விட்டுருக்காங்க. இதுக்கு முன்னாடியே கிரேட்டர் இஸ்ரேல்னு சொல்லி ஒரு மேப் விட்டாங்க. அதுலேயே பார்க்கும்போது பாலஸ்தீனம் இன்னும் சுற்றி இருக்கக்கூடிய நிறைய பகுதிகளை வந்து இஸ்ரேலா சொல்லியிருப்பாங்க. ஆனால் இப்போ நேற்று விட்ட மேப்பில் பார்க்கும்போது இன்னும் அதிகப்படியாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, எந்தெந்த ஏரியாலாம் சிரியாவிலேருந்து பிடிச்சாங்களோ அந்த ஏரியாவையும் இஸ்ரேல்னு போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த பாலஸ்தீனுமே என்ன பண்ணியிருக்காங்க, இஸ்ரேல்னு போட்டிருக்காங்க. ஒட்டுமொத்த பாலஸ்தீன்னா என்னன்னா, ஒன்று காசா, இன்னொன்று வெஸ்ட் பேங்க், எல்லாத்தையுமே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையுமே வந்து இஸ்ரேலுன்னு சொல்லிட்டு அந்த மேப்பில் வந்து குறிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் ஜோர்டானில் இருக்கக்கூடிய பெரும் பகுதியை வந்து இஸ்ரேலுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி வந்து நிறைய இடத்த பிடிச்சி வச்சிருக்கிறனால சவுதி அரேபியா வரையும் அந்த மேப்பில் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. இன்னைக்கு கத்தார் வந்து அதை பற்றி வந்து கேள்வி கேட்டிருக்காங்க, கண்டனம் தெரிவித்திருக்காங்க. கத்தார் தான் ஆரம்பத்துலேருந்து இந்த சமாதான பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வருவாங்க. அதனால அண்டை நாடுகளெல்லாம் நீங்கள் அடக்கி ஒடுக்கி இருக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் வந்து தப்பு. இப்படி அவங்களுடைய நிலத்தெல்லாம் வந்து அபகரிக்கக்கூடாது, இப்படி அடுத்தவங்களுடைய நிலத்தெல்லாம் நீங்கள் வந்து அபகரித்து உங்களுடைய நாட்டை வந்து பெரிதாக்கக்கூடாது, இதுதான் வந்து என்னது தீவிரவாதத்தனம்னு சொல்லிட்டு இன்னைக்கு கத்தார் அவங்க தரப்புலேருந்து வந்து ஒரு ஸ்ட்ராங்கான அப்போஸ் வச்சுருக்காங்க. ஆனால் அதை கூட வந்து சவுதி போன்ற நாடுகள் கண்டுகொள்ளவே இல்லை. அந்த மேப்பில் வந்து பார்க்கும்போது சவுதி முக்கியமாக இருந்துட்டு இருக்காங்க. இருந்துட்டு இருக்கும்போது கூட வந்து அதை பற்றி வந்து சவுதி பேசல. ஆனால் இங்கே வந்து பார்க்கும்போது நீங்கள் வந்து பாலஸ்தீனத்தை வந்து அப்படிலாம் எடுத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு கத்தார் தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. கத்தார் வந்து பாலஸ்தீன இஸ்ரேல் போருக்கு மட்டும் சமாதான பேச்சுவார்த்தையில் வந்து ஈடுபடல. இதுக்கு முன்னாடி உக்ரைன் ரஷ்யாவாகட்டும் இன்னும் நிறைய இடத்துல ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய இடத்துல எல்லாம் சண்டை வரும்போதெல்லாம் நிறைய பிரச்சனைகளுக்கு அவங்க தான் தலைமை தாங்கிட்டு இருக்காங்க. அதனால கத்தார் வந்து இன்னைக்கு வந்து நேற்று வெளிவந்த அந்த மேப்புக்கு ஒரு பெரும் கண்டனத்தை வந்து தெரிவிச்சிருக்காங்க. இவங்க நாளுக்கு நாள் வந்து மேப்பை மறுபடியும் புதுசு பண்ணி புதுசு பண்ணி விட்டுட்டே போகிறாங்க. சிரியாவில் வந்து இடத்த பிடிக்கும் போது என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய பாதுகாப்புக்காக தான் பிடிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்க்கும்போது அது எங்களுடைய இஸ்ரேலு அப்படின்ட்டாங்க. இன்னும் சிரியாவில் தொடர்ச்சியாக வந்து இஸ்ரேல் படை வந்து முன்னேறி கொண்டு தான் இருக்குது. பல இடங்களை பிடிச்சிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய ஜூலானியோ HTSஓ ஒன்றுமே கண்டுகொள்றதே கிடையாது. ஒரு பக்கம் துருக்கி பிடிச்சிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா இஸ்ரேல் பிடிச்சிட்டு இருக்காங்க. நடுவில் வேற அமெரிக்கா வந்து என்ன பண்ணுறாங்க, குர்தீஸை வச்சுட்டு அங்கே அவங்க தனியாக ஒரு ஏரியாவெல்லாம் பிடிச்சி வச்சிருக்காங்க. பார்க்க போனால் சிரியாவே வந்து ஒரு 3 துண்டாக பிரிந்து தான் போச்சு. கேட்குற கால் இல்லாமல் சிரியாவும் இதே மாதிரி ஆயிட்டு இருக்கு. அடுத்து ஜோர்டானுக்கு இதுதான் நிலைமை. ஏன்னா பல பகுதிகளை இஸ்ரேலாக அறிவிச்சிருக்காங்க. இன்னும் சொல்லப்படக்கூடிய தகவல் என்னன்னா, காசாவில் வந்து எல்லாமே மிச்சம் மீதி இருக்கக்கூடிய ஆட்களை கூட கொண்டு போய் நம்ம ஜோர்டானில் சேர்த்திடலாம், ஆனால் காசா முழுசுமே நம்ம இஸ்ரேலாக மாற்றிடலாம் அப்படிங்கிறது தான் இஸ்ரேலுடைய பிளானாக இருந்துட்டு இருக்குது. ஏன்னா காசாவில் இருக்கக்கூடியவங்களை கொண்டு போய் வேற எங்கேயாவது ஒரு இடத்துல விடணும்னா ஒரு பக்கம் எஜிப்டும் இன்னொரு பக்கம் ஜோர்டான் ஒன்று தான் கிடைப்பாங்க. அவங்க இடத்துல தான் என்ன பண்ணுவாங்கன்னா அகதிகள் முகாம்லாம் போட்டு இங்கிருந்து வெளியேற்றி கொண்டு போய் அங்கே விட முடியும். எப்பயுமே ஒவ்வொரு தடவையும் போர் வரும்போது அந்தந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் பக்கத்து நாடுகளுக்கு தான் அதிகமாக அகதிகளாக போவாங்க. அப்படிதான் சிரியாவில் வந்தபோது துருக்கியை நோக்கி விரைந்தாங்க, லெபனானை நோக்கி விரைந்தாங்க. அதே மாதிரி இப்போ வந்து காசாவில் வந்து வந்திருக்கும் போது இஸ்ரேல் வந்து அப்படியே திசையை திருப்பி ஒரு பக்கம் ஜோர்டானு இன்னொரு பக்கம் எஜிப்ட் பக்கமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த மக்களை வந்து திசை திருப்பி வெளியேற்றுறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. இருந்தாலும் அந்த மக்கள் அந்த நாட்டுக்காகவே உயிரை கூட தியாகம் பண்ணுறதுக்காக தயாராக தான் இருந்துட்டு இருக்காங்க. இது இல்லாமல் நேற்று தாக்குதலை பற்றி பார்க்கும்போது நிறைய தாக்குதல்கள் வந்து வழமை போல் நடந்தாலும் ரொம்ப ஒரு ஸ்பெஷலான தாக்குதல்னா 13 ட்ரோன்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய தரப்புலேருந்து காசாவில் வந்து கண்காணித்த இந்த ட்ரோன்களை வந்து அப்படியே இவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி ஹேக் பண்ணி அதை அப்படியே வந்து கீழே இறக்கியிருக்காங்க. தரையிறக்கி அந்த ட்ரோன்கள் 13ஐயும் வச்சு ஒரு வீடியோவை வெளியிட்டிருக்காங்க. அது எல்லாமே கண்காணிப்பு ட்ரோன் தான், அட்டாக் பண்ணக்கூடிய ட்ரோன் கிடையாது. அந்த கண்காணிப்பு ட்ரோன் வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா எந்தெந்த பகுதியில் மக்கள் இருக்காங்க, இந்த முகாமில் இருக்காங்களா, அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாங்களா, எங்கெங்கெல்லாம் வந்து போராளிகள் இருக்காங்க, எங்கே பங்கர் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. பார்த்துட்டு அந்த இடத்துல பேரழிவுகளை வந்து ஏற்படுத்திட்டு இருந்துச்சு இஸ்ரேல். அதனால என்ன பண்ணிட்டாங்கன்னா 13 ட்ரோனை ஒரே நாளில் பிடிச்சிருக்காங்கன்னா அப்போ எத்தனை ட்ரோன் விட்டுருப்பாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. அங்கே நூற்றுக்கணக்கான ட்ரோன்கள் வந்து சுற்றி கொண்டு தான் இருக்குது. அதில் 13 ட்ரோனை வந்து இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹேக் பண்ணி கீழே இறக்கி பத்தாவதுக்கு அதை வச்சு இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இஸ்ரேலுடைய தகவலையெல்லாம் மறுபடியும் வந்து இவங்க அனுப்பிவிட்டு எடுத்திருக்காங்க. ட்ரோனை பொறுத்தளவுக்கு யார் இயக்குறாங்களோ அவங்களுடைய ரிமோட்டுடைய கண்ட்ரோலுக்கு தகுந்த மாதிரி அது இயங்கும். அப்படி பார்க்கும்போது காசாலிருந்து மறுபடியும் காசாக்குள்ளேயே சுற்றி திரிந்த இஸ்ரேல் இராணுவத்துடைய ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய இடங்கள், அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய தளங்கள், இன்னும் அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எங்கே இருக்கிறாங்க, அதெல்லாம் வந்து அந்த ட்ரோன்கள் மூலமாக காசா இருக்கக்கூடிய போராளிகள் இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணிக்கிறதாக அவங்களே தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து ஜுவாரல் தீக் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்டளை தளம் இருக்குது. அந்த கட்டளை தளத்தை நோக்கியே வந்து குண்டு தாக்குதல் பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து வந்து பார்த்தா கட்டளை தளங்களே குறி வச்சுட்டு தான் இருக்கிறாங்க காசாவில் இருக்கக்கூடிய போராளிகள். ஏன்னா அந்த கட்டளை தளத்திலிருந்து தான் கட்டளைகள் வந்துட்டு இருக்கு. அதை வந்து நிறைவேற்றுறேன்னு சொல்லி தான் அங்கே சுற்றிட்டு இருக்கக்கூடிய இஸ்ரேலிய சிப்பாய்கள்லாம் வந்து பொதுமக்களை வந்து தாக்கிட்டு இருக்காங்க. அதனால கட்டளை தளத்தின் மீதே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இது இல்லாமல் ரஃபா பகுதியில் வந்து போயிட்டு இருந்த இராணுவ வெஹிக்கிளை வந்து நோக்கி வந்து தாக்குதல் செஞ்சதில் 7 பேர் இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்தவங்க ஒரே இடத்துலயே வந்து இறந்துருக்காங்க. ரஃபாலையும் இன்னுமே வந்து இஸ்ரேலுடைய கை ஓங்காம தான் இருந்துட்டு இருக்கு. கடுமையான சண்டைகள் வந்து ரஃபா பகுதியிலையும் தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்குது. அது இல்லாமல் வந்து பார்க்கும்போது பைத்துல் ஆகியா பகுதி அங்கேயும் வந்து இராணுவ தளங்கள்லாம் இருக்குது. அங்கேயும் தாக்குதல் செய்ததில் 3 பேர் இறந்திருக்காங்க. அது இல்லாமல் காசாவுக்கு பக்கத்தால் இருக்கக்கூடிய அஸ்கலான் பகுதியிலெல்லாம் வான் தாக்குதலும் செஞ்சுருக்காங்க. தொடர்ந்து வந்து குண்டு தாக்குதல், வான் தாக்குதல், அதுக்கப்புறம் துப்பாக்கி சூடு, வாகனங்களை தாக்குறது, ட்ரோன்களை கைப்பற்றுறதுன்னு சொல்லிட்டு காசால இருக்கக்கூடிய போராளிகள் போராடி கொண்டே தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் தான் இன்னைக்கு வந்த முக்கியமான செய்திகள். நம்ம இன்னும் சில தகவல்களோடு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.